கருப்பு கொடியை ஏந்தி மதுவை ஒழிப்போம் என மு க ஸ்டாலின் அண்ணாச்சி சொன்னது என்னாச்சு என கடிந்துரைத்துள்ள தமிழிசை, இலக்கு வைத்து டாஸ்மாக்கில் அரசு மது விற்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் இந்து பண்டிகைகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து சொல்லாததை மாற்றாந்தாய் மனப்பான்மை எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
முதல்ல அனைவருக்கும் எனது ஆஹ், தீபாவளி நல்வாழ்த்துகள். ஆஹ், நாங்க வந்து மற்றவர்கள் மாதிரி பாரபட்சம் பார்ப்பவர்கள் அல்ல. அனைவருக்கும், குறிப்பாக தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் தம்பி உதயநிதி அவர்களுக்கும் எங்களது தீபாவளி வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்டு மக்களின் கலாச்சாரம் என்ன சொல்கிறது என்றால் வேற்றுமையில் ஒற்றுமை. இப்ப நாங்க எல்லா விழாக்களுக்கும் தான் வாழ்த்து சொல்கிறோம், அவர்களோடு இணைந்து கொண்டாடுகிறோம். தமிழக முதலமைச்சர் இந்த மாற்றாந்தாய் மனப்போக்கை விட வேண்டும் என்பது எனது கருத்து. இன்னொன்று, டாஸ்மாக்கை வைத்துக் கொண்டு இப்ப டார்கெட் போட்டிருப்பாங்க, இந்த தீபாவளி வெடிக்கும் தீபாவளியாக இல்லாமல் குடிக்கும் தீபாவளியாகத்தான் இருக்க போகிறது. ஆக முதலிலே டாஸ்மாக்கை கட்டுப்படுத்துங்கள், தாய்மார்களை வாழ வையுங்கள் என்று நான் கேட்டேன்.